கிச்சனுக்குள்ளே வருவார். நல்லா மேட்டில் வந்து நல்லா புரண்டு புரண்டு விளையாடிட்டு எல்லாம் இது பண்ணிவிட்டு ஜாலியாக இது பண்ணிவிட்டு கேமராக்கெல்லாம் வர்றதே கிடையாது கைஸ். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சரியான சேட்டை கொஞ்சம் ஜாஸ்தியாயிருச்சு. அதனால கொஞ்சம் கூட பேச்சு கேட்கறதில்ல. மேட்டில் இப்படி விளையாடுறது வந்து அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். நாங்களும் அவனை பெருசாக டார்ச்சர் பண்ணுறது கிடையாது. சரி போ ஜாலியாக விளையாண்டுட்டு போகிறான் அப்படின்ட்டு விட்டுறது. நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க எங்கே இவன் எங்கே இவன் அப்படின்னு. எங்கேயும் போகல, இங்கே தான் இருக்கார் சார். பார்த்திங்கன்னா கிச்சனில் சமைக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாக சாப்பிட்ருவார் சார். இப்போல்லாம் வந்து ரிஸ்க்கெல்லாம் எடுக்கிறது இல்லை. யார் சமைச்சி டேபிளில் கொண்டு வந்து வைக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுறது. பாருங்க, பூண்டு உரிச்சு கொடுக்கறது. இவனுக்கு பூண்டோட ஸ்மெல்லு எப்பயுமே பிடிக்கும் போல். அதனால பூண்டு, இந்த வெங்காயம், தங்கமயில முந்திரி, தங்கமயில முந்திரின்னா தான் அவனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பாருங்க, முந்திரினா மட்டும் அவ்வளோ பிடிக்கும் அவனுக்கு. அப்படியே அழகாக முந்திரி பருப்பை மட்டும் சாப்பிட்டுட்டு ஓடிடுவான். அவனுக்கு முந்திரியில் செஞ்சால் எல்லாமே பிடிக்கும். முந்திரி ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவனோட வீடு, அவனே ரெடி பண்ணி வச்சிருக்கிற ஒரு வீடு. ஈபியிலேருந்து வந்தாங்கன்னா விளக்கமாத்த கொண்டு அடிப்பாங்க. பாருங்க, பாப்பாவோட சாக்ஸு அப்புறம் இதெல்லாம் வச்சு இந்த கூண்டு வந்து அவனாக உருவாக்கி வச்சிருக்கிறான். இதுக்குள்ளே எப்போ குட்டி போடுவான்னு தெரில. நாங்கள் கை வைக்கல. இன்கேஸ் கை வச்சா அவன் வந்து இல்லை குட்டி போட மாட்டான் அப்படின்னு சொல்லி நாங்கள் கை எதுவுமே வைக்கல. குட்டி கிட்டுக்கு இருக்கா, குட்டி இருக்கா அப்படிங்கிறதே தெரில. நாங்கள் இது வரைக்கும் டச்சே பண்ணல. சும்மா ஓப்பன் பண்ணி பார்ப்போம், அதோட சரி. பெருசாக தோண்டிலாம் பார்க்கறதில்ல. என்னென்ன குப்பை இதுக்குள்ளே இருக்குன்னு மட்டும் பார்த்துக்கோங்க. இவன் எப்போ குட்டி போடுவானோ அப்படின்னு ஒரு மாதிரி வெயிட்டிங்கில் இருக்கும். இந்நேரம் ஓடி வந்து எட்டி பார்க்கும். இவன் பாருங்க, கையும் களவுமாக ஒருத்தன் மாட்டிக்கொண்டான். தெரிகிறதா? நான் முந்திரி கொடுத்தா வந்து டப்பாக்குள்ளேருந்து பாதாம திருடி வச்சு எப்படி தின்னுட்டு இருக்கிறான்னு பாருங்க. இவனுக்கு வேலையே முழுக்க முழுக்க இதுதான். யாரு? நம்பர் 1 கிச்சன் திருடன். அவனுக்கு ஒரு முந்திரி எடுத்து கொடுத்துட்டு டப்பாவை நான் ஓப்பன் பண்ணி வச்சுட்டு வந்துட்டேன். சார் என்ன வேலை பார்க்குறாரு? சார் பாதாம் நல்லா இருக்குதுங்களா? முந்திரி போர் அடிச்சு போச்சுங்களா? இப்போ அடுத்து பாதாமுக்கு போயிட்டீங்களா? ஆனால் ஊருக்குள்ளே வந்து உன்னை மாதிரி ஒரு நல்லவனை நான் எங்கேயுமே பார்த்ததில்லடா டே. இப்போல்லாம் முதல்லலாம் நான்வெஜ்ஜு என்ன கொடுத்தாலும் சாப்பிடுவான்ல காய்ஸ். இப்போ அப்படி கிடையாது. சார் வந்து ஒன்லி முந்திரி, பாதாம், அப்புறம் வந்து ஒரு பெக்யூலியரான ஐட்டம்ஸ் மட்டும்தான் சாப்பிடுவார். கொண்டா பாருங்க, எவ்வளோ நீட்டாக தோல் எல்லாம் உரிச்சிட்டு சாப்பிட்ருக்குறான்னு மட்டும் பாருங்க. என்ன நடந்தா. ஓகே காய்ஸ், அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மீன் நல்லா வந்து தவால் அப்படியே லைட்டாக ஹீட் ஆகிட்டு இருக்கு. ஸோ நம்ம இந்த பக்கம் வந்து அதை பொளிக்கிறதுக்காக வந்து நம்ம தாளிச்சிக்கலாம். ஓகேவா? கேரளா ஸ்டைல் இன்னைக்கு மீன் பொளிச்சது.
எண்ணெய் சற்று ஊற்றி கொள்ளவும். இதிலே கொஞ்சம் கடுகை போடவும். நம்ம வந்து கடுகு கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு செய்வோம். மிளகாய், இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம், அப்போதான் ஹைலைட்டாக இருக்கும். ஒயிட் கோட்டிங், கொஞ்சம் மஞ்சள், கொஞ்சம் சில்லி பவுடர், சட் நல்ல மசால் நெடி எப்படி. ஓகே, இப்படி நல்லா வளர்த்திக்குவோம். ஓகே, அப்போதான் நல்லா கட்டுறதுக்கு வளைஞ்சு வரும். ஆத்தாடி சூடு இங்க அடிக்குது. இலை ரெடி. இலையையும் வைக்கிறேன். ஓகே, my சல்லக்குட்டி பையனையும் வச்சாச்சு. வால் வேணும் நமக்கு, ஃபைனல் டச்சிங்க்கு வால் வேணும். ஓகே, இந்த அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். மேலே நம்ம செஞ்சு வச்சிருக்க மசால், அடடடடா வாசமே கும்முன்னு இருக்கு. இப்போ தங்கத்தை திருப்பி போடணும். அது எப்படி நடக்கும்? இப்படி மூடி இன்னொரு பிளேட்டுக்கு மாற்றிடுவோம். தட்டு வேற சூடாயிருச்சு. இப்போ இது இப்படி மாற்றி இந்த பிளேட்டுக்கு வச்சு, மூளை நம்மளுக்குலாம் எவ்வளோ வேலை செய்யுதுன்னு சாப்பிட்ற ஐட்டம் அப்படின்னு வந்துட்டாலே மூளை வந்து 3/4 கிலோவுக்கு தனியாக வேலை செய்யும். இப்போ இந்த பக்கம் மசாலா தடவுறோம். ஓகே, அடடடடா. இப்போ இவனை எப்படியாவது கட்டி கொண்டு வரேன் இருங்க, நூல் வச்சு கட்டி கொண்டு வரேன் இருங்க. கரெக்டாக வச்சுருவோம். ஓகே, ஒரு 10 மினிட்ஸ் நல்லா சூப்பராக வந்து நம்ம குக் ஆகட்டும். ஓகே ஓகே, இப்படி கொஞ்ச நேரம் நல்லா வேகட்டும். நீ இப்படி கத்த மாட்டியா, என்னாச்சு? பழக்கமா இவன் இப்படி கத்தவே மாட்டான். இன்னைக்கு என்னாச்சுன்னு தெரியல, குரங்கு கத்திட்டு இருக்கு. ஏன் பைத்தியம் கீழே இருக்க குருவி கூப்பிடுறியா? சிக்னல் பாரு, ரெண்டும் எப்படி பேசிக்குதுங்கன்னு. ஓ, மேலேருந்து அவர் சிக்னலு, கீழேருந்து இவ சிக்னலு. எதுக்குடா கத்துற? தெரியலையே என்னாச்சுன்னு. நான் வேற இன்னைக்கு கூண்டை போய் தொட்டு பார்த்துட்டு வந்தேன், அதை வேற கண்டுபிடிச்சிட்டானோ. சின்ன பிள்ளை என்னாச்சுடி மயிலு, முடியவா? எதுக்கு கத்துறீங்க?
ஏன்டி அம்முலு எதுக்குடா கத்துற நீ குரங்கு? பாரு என்னாச்சுன்னு தெரியலையா உனக்கு? ஓகே காய்ஸ், இந்த பக்கமும் வச்சு பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக வெந்துட்டுருக்கு. திருப்பி போட்டுருவோமா? ஓகே காய்ஸ், இவன் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக வெந்துட்டான். ஸோ ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பு வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். டன். அகெயின் என்ன இது டமால் டுமான்னு வெடிக்குது, நான் எங்கே வெளியே போயிட்டேன். ஓகே காய்ஸ், கீரி வச்ச பச்சை மிளகா, கொஞ்சம் சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயங்கிறதுனால ஈஸியாக குக் ஆயிரும். ஃபுல்லாக குக் ஆகணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ஸோ இதுலேயே வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். லைட்டாக மஞ்சள், கொஞ்சம் உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் சில்லி பவுடர், கொஞ்சம் மசாலா தூள். இதில் இருக்க முள் ப்ளஸ் வந்து இது எல்லாமே எடுத்துட்டு நீட்டாக போன்லெஸ்ஸாக வச்சுருக்கோம். ஆல்ரெடி குக் பண்ண மீன். நார்மலாக பார்த்தீங்கன்னா நம்ம மீனுக்கு மசாலா ஆட் பண்ணுற மாதிரி ஆட் பண்ணி நம்ம இது பண்ணிக்கலாம். சில பேருக்கு தோல் பிடிக்காது, அப்புறம் முள் இருந்தால் குழந்தைங்களாம் சாப்பிட டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். என் வீட்டில் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா மீன் வந்து ரெண்டு பேருமே சாப்பிட மாட்டாங்க. நம்ம அந்த டைமில் மீனை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக முள் எடுத்து கஷ்டப்பட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்தோம் அப்படின்னா சாப்பிட மாட்டாங்க. ஸோ ஒரே டைமாக முள் எடுத்து இந்த மாதிரி தாளிச்சு கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் ஈஸியாக சாப்பிட்ருவாங்க. Okay, good idea. ஆனால் இதை வந்து இன்னைக்கு ஃபுல்லாக நான் தான் சாப்பிட போகிறேன். மக்களே, இவன் தொல்லை தாங்க முடியல. யாருக்காவது வேணும்னா சொல்லுங்க. பாருங்க, யாருக்காவது வேணும்னா சொல்லுங்க, அவனை ஃப்ரீ டெலிவரி பண்றேன். எங்க பார்த்தாலும் நொசா நொசா நொசான்னு ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு. ஆக்சுவலி முட்டை பொரியல் மாதிரியே இருக்குல்ல, ஆனால் இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மீன், நல்லா வறுத்த மீன் பண்ணிட்டு இருக்காரு. எழுப்பிவிட்டனா? You continue.